நீ என்னிடம் நன்றி சொல்லும் நாள் வரும் என்று நான் முன்பே சொல்லி இருந்தேன். அந்த நாளும் வரப்போகிறது. நான் உன் வாழ்வில் நடத்தும் அதிசயங்கள் உனக்கு இப்போது புரியும் காலம். இன்பம் துன்பம் என உனக்கு மாற்றி மாற்றி காண்பிப்பது உன் மனம் எனும் மாயையே. வாழ்க்கை அதன் போக்கில் செல்கிறது. நீ பிரார்த்திக்க என் அருள் வந்து அதில் சேர்ந்து கொள்கிறது. உன் மனம் உணரத்தான் காலம் தாமதமாகிறது. உன் பிரார்த்தனைகள் வெற்றி பெறும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, சோகமும் விரக்தியோ உனக்குள் வந்தால் அதனை வெளியேற்ற மாற்று வழியாக உனக்கு பிடித்த உற்சாகமான ஏதாவது ஒரு செயலில் மனதை செலுத்து. நீ அப்படியே அமர்ந்து விட்டால் உன் மனம் மொத்தமாக எதிர்மறையிடம் சரணடைந்து நீ தேவையில்லாத பல குழப்பங்களுக்குள் சென்று மாட்டிக்கொள்ள நேரிடுகிறது. அது மேலும் சில பலவீனங்களை உன்னிடத்தில் சேர்த்து உன்னை தாழ்த்தி விடுகிறது. வேண்டாம் பிள்ளையே, எதிர்மறை எண்ணங்களுக்கு சிறிதும் இடம் கொடுக்காமல் நல்ல நினைவுகளை மனதில் எண்ணிக்கொண்டு கவலைகளை வெளியேற்றி மகிழ்ச்சியாக இரு. யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. நான் இருக்கிறேன் அல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன். என் பிள்ளையே, உன் இல்லத்தில் திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக போகிறது. இன்றும் ஓரிரு மாதத்திற்குள் திருமணம் நடக்கப் போகிறது. உன் இல்லம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. எது எப்படி நடக்கும் என்ற கவலை வேண்டாம். அதற்கான ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து சரியாக நிகழும். அதுபோன்று நீண்ட நாட்களாக ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுக்காக காத்திருப்பவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. உங்கள் எண்ணங்களில் கவலையை கலக்க விடாதீர்கள். உங்கள் எண்ணம் மகிழ்வாக நடந்த மற்றும் நடக்கப் போகிறதை மட்டுமே சிந்திக்க வையுங்கள். எல்லாம் மாறி நன்மையாக நடக்கும். வாழ்க்கையில் நடக்கும் பல நிகழ்வுகள் வினோதமாக இருக்கலாம். ஆனால் அவற்றை நீங்கள் பார்க்கும் பார்வையில் நபருக்கு நபர் வித்தியாசம் உண்டாகும். ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் எனும் ஞானத்தை நான் உனக்கு தருகின்றேன். நீ ஒரு தவறான புரிதலுக்கு செல்லும்போது கூட நான் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து உனக்கு வழிகாட்டுகிறேன். உனக்கு புரிந்திருக்கும் நான் எப்போதும் உன்னோடு இருந்து உனக்கு வழிகாட்டிக் கொண்டே இருப்பது. நல்லதே நடக்கும் என் பிள்ளையே, தைரியமாக இரு. என் பிள்ளையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. முதலில் உன் வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. உன்னிடம் இல்லாதவைகள் தானாக உன்னிடம் வரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. முகத்தை புன்முறுவலுடன் வைத்துக்கொண்டு உன் பணிகளை செய்து வா. நல்லதே நடக்கும். என்ன பிள்ளையே, ஒரு இடமாற்றம் அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும் என நினைக்கிறாய். அது நடக்கப் போகிறது. அதுவும் நன்மையாகவே நடக்கப் போகிறது. நீ கவலைப்படாதே. உன் சூழ்நிலையை நன்கு உணர்வேன் நான். ஏமாற்றமில்லாத இடமாற்றம் அமைந்து உன் மனமாற்றம் மகிழ்ச்சி அடைய வழி காட்டுவேன். என் பிள்ளையே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு இறுதிவரை யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் இருப்பேன் பிள்ளையே.